வணக்கம், நான் Bismillah cars. Bismillah கார்ஸ்ல என் மக்களுக்காக வேற லெவலில் லைவ் வீடியோங்க. லைவ் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நடுவில் நேற்று நான் ஆள் இல்லை. நேற்று ஒரு ஃபங்க்ஷனுக்காக திருத்தணி இருக்கும் போயிருந்தேன். இப்பதான் ரிட்டர்ன் வெள்ளிக்கிழமை மதியம் கிளம்பி இருக்கேன். போயின்னு இருக்கேன், போயிடுவேன். வீடியோ இன்னைக்கு ஈவினிங் இல்லை நாளைக்கு 2 நாளுக்குள்ள வந்துருங்க. சனிக்கிழமை இல்லை வெள்ளிக்கிழமை இன்னைக்கு ஈவினிங் வந்துடும். இனோவால தாங்க போனேன், வேற மாதிரி இருக்குங்க வண்டி. வேற லெவல். ஃபேன்சி நம்பர் 5544. வண்டி வேற லெவல். கூட்டினா 9 ஃபேன்சி நம்பர், ராசி நம்பரு. வண்டி தெளிவா இருக்குங்க. We model வண்டி இன்னைக்கு லோ பட்ஜெட் தரேங்க. என் மக்கள் என் சப்ஸ்கிரைபருக்காக விஐபி தான் வண்டி டக்குன்னு முடிச்சு கொடுங்கன்னாரு. ஆனா ரேட்டை உடச்சு வாங்கி தரேன். 2012ங்க, 2012, ரெண்டே ஓனர். மாடல் வந்து top model. AC, power steering, power window, central lock, air bag எல்லாம் வந்துடும். எல்லாமே இருக்கு வண்டியில. டச் ஸ்கிரீன் ரேஸ் ஏசியில் தான் போனேன். இந்த வெளியே வெயில்ல வந்து பார்த்தோம் கண்ணே கூசுது. அதுல உள்ள உட்காந்தா ஒண்ணுமே தெரியல, வெயிலே தெரியல. இந்த போர்டை பாருங்க. போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டேன். போனது 100 கிலோமீட்டரு, ரிட்டர்ன் 50 53 கிலோமீட்டர் வந்துட்டேன். இன்னும் 40 கிலோமீட்டர் ஆபீஸ் போனோம். மொத்தம் 150 கிலோமீட்டர் லைவ் வீடியோ. 150 kilometre live video போறேன். ஆயில் போக அடிக்காது, அடிக்கிற வண்டி தர மாட்டேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆபீஸ் போறோம். நிறைய வண்டி இருக்குங்க. இப்போ புதுசா விஸ்டா ஒண்ணு, போலோ ஒண்ணு, வோக்ஸ்வாகன் வென்டோ, அப்புறமா ஸ்கோடா ரேபிட், அப்புறம் வேகனாரு, சாண்ட்ரோ, இனோவா, இந்த இனோவா, இன்னொரு இனோவா இருக்கு. அப்புறம் ஈகோ இருக்கு, இன்னொன்னு ஜைலோ ஒண்ணு, ஸ்கார்பியோ ஒண்ணு அப்டேட் வருது. வேற வண்டிங்க எல்லாமே வீடியோ போடுறேன், எல்லாமே பாருங்க. இண்டிகா ஒண்ணு லோ பட்ஜெட்ல வருது, அதுவும் போடுறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம் நான் தர மாட்டேன். இந்த ஸ்டிக்கர் காமினா லைவ் வீடியோ தான். வண்டி ஆஃபே பண்ணலங்க. 150 கிலோமீட்டர் லைவ் வீடியோ. ஆயில் அடிக்கா பாருங்க, அடிச்சா தருவேனா என் மக்கள் தரேனா. ரேட்டு பாருங்க, ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன். பார்ட்டி சொன்னதா வேற. இன்னைக்கு இன்சூரன்ஸ் வேல்யூ அது 8 லட்சம் ரூபாய் இருக்கு. 8 லட்சம் ரூபாய் ஐடி வேல்யூல இருக்கும். ஆனா நான் கொடுக்குற ரேட்டு உடச்சு தரேங்க. பார்ட்டி சொன்னது 8.25, 8.25 இல்ல, 8 இல்ல, 7.75 இல்ல, 7.65 இல்ல, 7.60 இல்ல, 7,50,000 ரூபாய். 2012 model, top model Innova V model, ரெண்டே ஓனர், 7,50,000 ரூபாய்க்கு தரேங்க. 8.5 லட்சம், 9 லட்சம் நிறைய பேர் வீடியோ போட்டுருக்காங்க பாருங்க. 7.5 லட்சத்துக்கு 4 ஓனர் வண்டி போட்டுருக்காங்க. நான் ரெண்டே ஓனர் 7.50 தரேன். பக்காவா இருக்கு. We model, top model, 113 தான் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பக்காவா இருக்கும். ஒரு விஐபி சீட்டோட வண்டி சரியா இருக்கு. கோல்டு கலர். இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. கிட்ட பாருங்க, ஆயில் பாத்துங்க. வண்டியில ஆயில் லெவல் இருக்கு. ஆயில் இருந்தா நம்ம ஓட்டின்னு போக முடியும். 150 கிலோமீட்டர் லைவ் வீடியோ. இன்ஜின் ஆடி இருக்கு. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. தமிழ்நாட்டுல லைவ் வீடியோ காட்டுறது நான் தாங்க. யாருங்க இந்த மாதிரி லைவ் வீடியோ காட்டுறாங்க பாருங்க. எங்க ஆயில் அடிக்குது, எங்க போக வருது? பக்கா கண்டிஷன், ஏசி ஒர்க்கிங் எல்லாமே தெளிவா இருக்கும். வண்டி பக்காவா இருக்குங்க. ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி. இனோவா வி மாடலு வந்து எடுத்துட்டு போங்க. இன்டீரியர் காட்டுறேன் பாருங்க. கொடுக்குற பொருளை வேற வேற மாதிரி கொடுப்போம். Fancy number 5544, fancy number, VIP வண்டி தான். ஒரு பெரிய ஆள் தான் வண்டி. நேர்ல வாங்க யாருன்னு சொல்றேன். கொடுக்குற பொருள் சுத்தமா இருக்கும். டயர்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்குங்க. அலாய்வில் தான். 7.5 லட்சம் ரூபாய் வாங்கி தரேங்க. தமிழ்நாட்டுல யாரும் சொல்லாத ரேட்டுங்க இது. 7.5 லட்சம் ரூபாய்க்கு நான் வாங்கி தரேங்க. செட் எல்லாம் நல்லா ஒர்க்கு, எல்லாமே ஒர்க்குங்க.
எல்லாம் ஒர்க்கிங், தெளிவா இருக்க வண்டி. ரிவர்ஸ் கேமரால இருந்து எல்லாமே இருக்கும். ஏசி ஃபுல் கூலிங். உள்ள உட்காந்தா அப்படியே ஜில்லுன்னு இருக்குங்க. வெளியே போனா வெயில் அவ்வளவு அடிக்குது. இதை பாருங்க, ஆட்டோமேட்டிக் ஏசி கண்ட்ரோல் பட்டன் ஆகாது. இது டாப் மாடலு. ரிவர்ஸ் கேமரா பாருங்க. ரிவர்ஸ் கேமரா விட என்கிட்ட கிளாரிட்டியா இருக்குங்க. குடுக்குற பொருளை சுத்தமா விடணும். ரிவர்ஸ் கேமரா நல்லா இருக்கு. இந்த வெயில்ல டால்ல அது சரியா உங்களுக்கு தெரியல. ஏர் பேக், ரெண்டு ஏர் பேக் வந்துடும். Top model இனோவா. இன்னைக்கு மார்க்கெட் ரேட் 9 லட்சம் ரூபாய். நான் கொடுக்குற ரேட் பாருங்க, 7,50,000 ரூபாய்க்கு தரேங்க. என் மக்களுக்கு தரேன். லைவ் வீடியோ தான். ஆயில் அடிக்காது போகத்தாலும் அது பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க ஒரிஜினாலிட்டி. மெயின் ரோட்ல அப்படியே நிக்க வச்சு ரப்பரை பிச்சு காமிங்க பாருங்க. நல்லா வந்தா அந்த பொருள் காட்ட முடியும். நல்லா நான் காட்ட முடியுமா? கொடுக்க முடியுமா? பக்கா கண்டிஷன், ஒரு விஐபி வண்டி சரியா இருக்கு. 7,50,000 ரூபாய்க்கு எப்படியாவது பேசி வாங்கி தரேங்க. சரியா ஆள் தான் அவர் இருக்கிறாருங்க வசதியானாலே. என் மக்களுக்கு நான் குறைச்சு வாங்கி தரேங்க. நேர்ல வந்து பாருங்க. குடுக்குற பொருளை எப்படி கொடுக்கணும், வேற வேற மாதிரி கொடுப்போம். பக்காவா இருக்க வண்டி, எல்லா பக்கமும் நல்லா இருக்கும். விஐபி டாப் மாடல் வண்டி சரியா இருக்கும். நேர்ல வந்து பாத்தீங்கன்னா விடவே மாட்டீங்க. வண்டி ஓட்டி பாத்தீங்கன்னா வண்டி விட்டு போக மாட்டீங்க. அவ்வளவு தெளிவா இருக்கு. என் சப்ஸ்கிரைபருக்கு சொல்றேன், சூப்பரா இருக்குங்க. நேர்ல வந்து பாருங்க, அவ்வளவு தெளிவா இருக்கும். Bismillah cars இருக்கிற இடம் வேலூர் டு திருவண்ணாமலை ரோடு, santhavasal நம்ம ஆபீஸ் இருக்கு. நேர்ல வந்தா விடவே மாட்டீங்க இந்த வண்டி. வண்டி கூட வேற வேற மாதிரி கொடுக்கணும். நாளைக்கு இல்ல இன்னைக்கு ஈவினிங் ஷாப் வீடியோ புடிச்சிருவேன், அப்டேட் பண்றேன், அதுவும் பாருங்க. கொடுக்குற பொருளை வேற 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 மாதிரி கொடுப்பேங்க. நேர்ல வாங்க, அவ்வளவு டாப்பா இருக்க வண்டி. மிஸ் பண்ணீங்கன்னா ஃபீல் பண்ணுவீங்க. அவ்வளவு நல்லா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. 7,50,000 ரூபாய். நீங்க 10 கடை தேடி பார்த்துட்டு கூட வாங்க. இந்த மாதிரி மாடல் யாருமே சொல்ல மாட்டாங்க. 7.50 நான் முடிச்சு தரேன் மக்களுக்காக. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்றவங்க நன்றி. இது இன்னைக்கு ஆபீஸ் போறேன். 2 நாள் ஆபீஸ்ல இல்ல, அதனால தான் வியாபாரம் இல்ல. 2 நாள் நான் இல்லைங்க, நேற்று இன்னைக்கு இல்ல. போயிட்டு வீடியோ பிடிக்கிறேன். எல்லாம் பாருங்க. வீடியோ பார்த்தவங்க நன்றிங்க.